சகோதரர் அவங்களுடைய கேள்வி, கூட்டு துவா கூடுமா கூடாதா? கூட்டு துவா மார்க்கத்துல கூடாதுன்னா அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கிறாங்க. ஆரம்பத்துல நாம் இந்த உரையை கேள்வி பதில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை தெளிவாக குறிப்பிட்டோம். நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம்ங்கிறது முழுக்க முழுக்க அல்லாஹுவிற்கு சொந்தமான ஒரு மார்க்கம். அல்லாஹுவிற்கு சொந்தமான மார்க்கத்துல ஒன்று கூடும் அல்லது ஒன்று கூடாதுன்னா அதை முடிவெடுக்கிற அதிகாரம் மனிதர்கள் யாருமே கிடையாது. மனிதர்கள்ட்ட கருத்து கேட்டு அதுல பெரும்பான்மை மெஜாரிட்டி எதுக்கு வருதோ அந்த மெஜாரிட்டியின் அடிப்படையில் ஒன்று கூடும் நம்ம முடிவெடுக்க முடியாது. மெஜாரிட்டியின் அடிப்படையில் ஒன்றை கூடாதுன்னு முடிவெடுக்க முடியாது. எல்லாத்திற்கும் குர்ஆன்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து தெளிவான ஆதாரங்கள் இருக்கணும். அப்படி ஆதாரங்கள் இருந்தால்தான் அந்த காரியம் நம்மளுடைய மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட காரியமாயிருக்கும். இது முதலாவது அடிப்படை. இப்ப ரெண்டாவது உள்ள வாங்க, கூட்டு துவாவை பொறுத்தவரையில இது மார்க்கத்துல கூடும் என்று சொல்வதாக இருந்தால் அதற்கு குர்ஆன்ல என்ன ஆதாரம் இருக்குது? இப்படி இவங்களெல்லாம் கூட்டு துவா கேட்டாங்க, மற்ற நபர்கள் இதற்கு ஆமீன் சொன்னாங்க, அப்படி ஏதாவது இருக்குதா? அல்லது அல்லாஹுவோ அல்லாஹுடைய தூதரோ இப்படி வந்து கூட்டு துவா கேட்கும்போது அடுத்தவங்க ஆமீன் சொல்லுங்க என்று இப்படி சொல்வதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதான்னு பார்த்தால் இப்படி ஏதோ குர்ஆன்ல ஒரு ஆதாரங்கள் கூட இல்லை. முதலாவது செய்தி. ரெண்டாவது, ஆதாரபூர்வமான நபிமொழிகள்ல நபிமொழிகள்ல வந்து ரெண்டு வகை இருக்குதுங்க. இன்னைக்கு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு எத்தனையோ பல செய்திகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சேர்த்து சொல்லிட்டாங்க. அதைத்தான் அந்த ஹதீஸ்ல தரம் பிரிச்சு இது சரியான செய்தி, இது பலகீனமான செய்தின்னு தரம் பிரிப்பாங்க. இதுல ஆதாரபூர்வமான செய்தி எது இருக்குதோ, அறிவிப்பாளர்கள் அனைவருமே நம்பகமானவர்களாக இருந்து ஆதாரபூர்வமான செய்தி எது இருக்குதோ அது மட்டும்தான் நாம மார்க்கத்துல எடுத்துக்க முடியும். அப்படி ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் ஏதாவது ஒண்ணுல அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சத்தமா துவா சொல்லி மற்றவர்கள் எல்லாம் ஆமீன் சொன்னாங்க என்று ஏதாவது ஒண்ணு இருக்குதான்னு பார்த்தால் ஆதாரபூர்வமான நபிமொழிகளிலேயும் கிடையாது. பலகீனமான செய்திகள் நிறைய இருக்குதுங்க. ஆனா பலகீனமான செய்தி மார்க்கத்தினுடைய அடிப்படை கிடையாது. நாம மார்க்கத்துல ஒன்றினுடைய அடிப்படையாக விளங்குவதாக இருந்தால் அது ஆதாரபூர்வமான செய்தியில இருந்து இருக்கணும். நீங்க ஹதீஸ்ல எடுத்து பாருங்களேன். பொதுவா இன்னைக்கு வந்து இந்த துவாக்கள்லாம் எப்ப கூட்டா ஓதுறாங்க? மெயினா தொழுகைக்கு பின்னாடி இருந்து இன்னைக்கு துவாவை கூட்டா ஓதுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க எத்தனையோ ஜமாத் தொழுகை நடத்துனாங்கல்ல. மக்காவில இறைவனுடைய தூதராக தேர்வு செய்யப்பட்டு பதிமூணு வருஷம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு மக்காவில தான் இருந்தாங்க. அந்த மக்கா வாழ்க்கையில கடுமையான நெருக்கடிகள் சந்திச்சாங்க. பல நேரங்கள்ல பகிரங்கமாக தொழுக முடியாத நிலைகள் எல்லாம் இருந்துச்சு. அந்த மக்கா வாழ்க்கையை கூட விட்டுருங்க.
மதீனாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகு முதா வேலையாக மஸ்ஜித் நபவியை தான் அங்க எழுப்புறாங்க. தன்னுடைய வீட்டை தயார் செய்யறதுக்கு முன்னாடி, தன்னுடைய தொழிலை தயார் செய்யறதுக்கு முன்னாடி முதல் வேலையாக மதீனாவுக்கு வந்து பள்ளிவாசலை தான் கட்டினாங்க. திரும்ப அதற்கு பிறகு அவங்க மரணிக்கக்கூடிய கடைசி காலகட்டம் வரை பள்ளிவாசலுடைய தொடர்பு அதிகமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. அப்ப இப்படி பள்ளிவாசலுடைய தொடர்புல இருந்த அல்லாஹ்வுடைய தூதர் வாழக்கூடிய காலகட்டத்தில் எல்லாம் அவங்கதான் மக்களுக்கு இமாமத்தாக இருந்து தொழுக வச்சாங்க. இப்படி மக்களுக்கு இமாமத்தாக இருந்து தொழுக வச்ச எந்த ஒரு சந்தர்ப்பத்திலாவது, அது ஃபஜ்ர் தொழுகையா இருக்கட்டும், லுகர் தொழுகையா இருக்கட்டும், அசர் தொழுகை, மகரிப் தொழுகை, இஷா தொழுகை, எந்த ஒரு வக்தாக இருக்கட்டும், எந்த ஒரு வக்திலாவது தொழுகை முடிஞ்ச உடனே அல்லாஹ்வுடைய தூதர் எழுந்தோ அல்லது உட்கார்ந்தோ கையை உயர்த்தி சப்தமாக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செஞ்சு அதுக்கு பின்னாடி இருக்கிற சஹாபாக்கள் ஆமீன் ஆமீன் இப்படி சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு செய்தி இருக்குதா? ஆதாரப்பூர்வமான செய்தி இருக்குதான்னு பார்த்தா ஒரு செய்தியுமே இல்ல. ஆதாரப்பூர்வமான செய்திகள் ஒன்று கூட கிடையாது. அதுக்காக ரசூலுல்லாஹி சொல்லாம விட்டுட்டாங்கன்னு சொல்லிட முடியாது. எதையெல்லாம் ரசூலுல்லாஹி கவனிச்சு சொல்றாங்க, நீங்க கடமையான தொழுகை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை சொல்லுங்க. ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு தடவை, லாஸ்ட் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், இத சொல்லுங்க. மொத்தம் நூறு தடவை வந்துரும். இப்படி ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகு யார் இதை சொல்றாங்களோ, நூறு தடவை சொல்றாங்களோ, அவங்க செய்யக்கூடிய பாவம் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும். அப்ப இதையெல்லாம் பற்றிக்குலராக குறிப்பிட்டு சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் கூட்டு துவா சொல்வது இது மார்க்கத்தினுடைய அடிப்படை ஆதாரம் என்று இருக்குமேயானால் ஏன் ரசூலுல்லாஹி அவங்க சொல்லல? அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி துவா செய்து பின்னாடி இருக்கக்கூடிய அந்த தோழர்கள் ஆமீன் சொன்ன மாதிரியான எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளும் ஏன் இல்ல? ஏன்னா மார்க்கத்தில் அப்படி நமக்கு சொல்லப்படல. நீங்கள் பிரார்த்தனை செய்வதாக இருந்தால் தனிப்பட்ட முறையில் அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொருவரும் தங்களுடைய கோரிக்கையை கேட்கலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் கேட்டுக்கலாம் கேட்கலாம். அந்த பிரார்த்தனையும் சத்தமிட்ட வகைகள் இருக்கக்கூடாது. உரத்த சத்தம் இல்லாமல் தான் நம்முடைய பிரார்த்தனைகள் இருக்கணும். உள்ளச்சத்தோடு தான் நம்முடைய பிரார்த்தனைகள் இருக்கணும். அப்ப நம்மளுடைய மார்க்கம் பிரார்த்தனைக்காக துவா செய்வதற்காக நமக்கு சொல்லக்கூடியது என்னன்னா, உரத்த சப்தம் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை அமைத்துக் கொள்ளுங்கள். தலர்ருஅன், பணிவாக நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை அமைச்சுக்குங்க. அப்ப உரத்த சப்தம் இல்லாம சத்தம் போட்டு சொல்றது அதுக்கு நேர் மாற்றம் தானே அர்த்தம். அப்ப இதுல நீங்க ஒவ்வொரு நபர்களும் பிரார்த்தனை செய்யுங்கள் என்றுதான் ரசூலுல்லாஹி வலியுறுத்துறாங்களே ஒழிய அந்த துவாவுக்கு அதையும் எல்லாம் சத்தம் போட்டு சொல்லுங்கடா சொன்னாங்க.
எல்லாரும் சொல்லுங்க, அதைத்தான் சொன்னாங்களே ஒழிய எல்லாரும் ஒரே நேரத்துல சுபஹானல்லாஹ் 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 இப்படி சத்தம் போட்டு சொல்வதையும் ரசூலுல்லாஹி வலியுறுத்தல. அப்ப எதை ரசூலுல்லாஹி அவங்க நமக்கு கற்றுத்தரலையோ அல்லாஹ்வுடைய தூதர் கற்று தராதது எப்படி நமக்கு மார்க்கமாக இருக்க முடியும்? ஒண்ணு வந்து ரசூலுல்லாஹி அவங்க கற்று தந்தா தானே அது நமக்கு இஸ்லாமே. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த மாதிரியான எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்திகள் எதுவுமே இல்லாமல் இருக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹி அவர்கள் கற்றுத்தராத ஒன்றை நாம எப்படி புதிதாக உருவாக்குவது? அல்லது அல்லாஹ் தஆலா ஏதாவது நிபந்தனை வச்சிருக்கிறானா? ஏன்ட்ட நீங்க துவா செய்யறதா இருந்தா அரபியில மட்டும்தான் துவா செய்யணும். எப்படி தொழுகையில நம்ம அரபியில தான் ஓதுவாங்க. அது நமக்கு வந்து குர்ஆன் முழுசா தெரியாட்டால் அல்ஹம்து சொல்ல தெரியாம யாருக்காவது இருக்குதா? துணை சூறாக்கள் ஒன்னு ரெண்டு சின்ன சூறாக்கள் தெரியாம நம்மள யாராவது இருக்கிறாமா? தொழுகையில கூட நம்ம அரபியில ஓதிட்டு போயிடுறோம். ஆனால் தொழுகை முடிந்த பிறகு நீங்கள் என்னிடத்துல துவா செய்வதாக இருந்தால் அரபியில் துவா செய்தால் மட்டும்தான் நான் எடுத்துக்கொள்வேன். இதர மொழிகள்ல நீங்க துவா செஞ்சா நான் எடுத்துக்க மாட்டேன். உங்களுக்கு உருது தான் தெரியும், உருதுல துவா செஞ்சா நான் ஏற்க ஏத்துக்க மாட்டேன். தமிழ்ல துவா செஞ்சா நான் ஏத்துக்க மாட்டேன். அப்படி ஏதாவது சொல்றேனா? அப்படி ஏதாவது சொல்லி இருந்தா கூட எனக்கு அரபி தெரியாதுங்க, அதனால அரபி தெரியக்கூடிய நீங்க வந்து சத்தம் போட்டு துவா செய்யுங்க, நான் உங்களுக்கு பின்னாடி இருந்து ஆமீன் சொல்லிக்கிறேன்னு சொல்லலாம். அப்படியும் நமக்கு மார்க்கத்துல இல்லையே. நாம் இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்கிற பொழுது எந்த மொழிகளில் நாம் பிரார்த்தனை செய்தாலும் நாம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனைகளையும் துல்லியமாக முறையில் அறியக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். அப்ப துல்லியமாக அறியக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவனாக அல்லாஹ் இருக்கும் பொழுது இன்னும் நீங்க சத்தமாக அவனை அழைத்து பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற ஒரு கட்டளையும் இல்லாமல் இருக்கிற பொழுது நாம எப்படி சத்தம் போட்டு செய்ய முடியும்? இது ஒண்ணுங்க. அடுத்து ரசூலுல்லாஹி சில காலத்துல ஒரு முறை ஒரு பயணத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்களும் போறாங்க, சஹாபாக்களும் போறாங்க. அப்படி பயணத்துல போறப்ப அங்க வந்து ஒரு மேடான பகுதி வருகிறது. மேடான பகுதியில போகும் பொழுது பொதுவா பயணத்துல வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு வந்து ஒரு மேடான பகுதியில போனீங்கன்னு சொன்னா நீங்க அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கிறாங்க. அதுவே ஒரு பள்ளமான ஒரு கீழே இறங்குற மாதிரியான ஒரு பகுதி வருதுன்னா அப்ப அங்க என்ன சொல்லணும்? சுபஹானல்லாஹ் சொல்லுங்கிறாங்க. இப்ப மேடான பகுதியில போனால் அல்லாஹ் அக்பர் சொல்ல வேண்டும் என்பது மார்க்கத்தினுடைய கட்டளை. அந்த சபை அந்த பயணத்துல போகக்கூடிய நபி தோழர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா எல்லாரும் சப்தமாக அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சப்தமாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர் சொல்ல வேண்டும் என்பது ரசூலுல்லாஹினுடைய வழிகாட்டுதல் தான். ஒரு மேடான பகுதியில ஏறுறாங்கன்னு சொன்னா அல்லாஹ் அக்பர் சொல்ல வேண்டும் என்பது ரசூலுல்லாஹி கற்றுத்தந்த வழிமுறை தான். ஆனால் அந்த வழிமுறையை அந்த நபி தோழர்கள் எப்படி பின்பற்றுறாங்க? சப்தமாக ஒவ்வொருவரும் சொல்லி அடுத்தவர்களுக்கு கேட்கிற அளவுக்கு சத்தமா சொல்லி என்ன செய்யறாங்க? மேலே ஏறி கொண்டிருக்கிறார்கள். அப்பதான் ரசூலுல்லாஹி கூப்பிட்டு அந்த தோழர்களை கேட்கிறாங்க, நீங்க வந்து செவிடனையை அழைத்து பிரார்த்தனை செய்யறீங்க, அல்லாஹு தாலாவிற்கு காது கேட்காதா? நீங்க செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை அல்லாஹ் செவியுற மாட்டானா? இறைவன் என்ன காது கேட்காத தன்மையிலேயே அல்லாஹ் இருக்கிறார்? நீங்கள் ஒரு செவிடனை அழைத்து பிரார்த்தனை செய்யவில்லை, எதை கேட்டாலும் துல்லியமாக அறியக்கூடிய அந்த இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யறீங்க. அதனால நீங்க வந்து சப்தம் இல்லாமல் நீங்க சொல்லுங்க. ரசூலுல்லாஹி வழிகாட்டுதாங்களா இல்லையா? அப்போ ஒரு திக்ருல அல்லாஹ் அக்பர் என்று வரக்கூடியதுல அதையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சப்தமிட்டு சொல்வதை விரும்பலன்னு சொன்னா, எது நம்மளுடைய மார்க்கத்துல சத்தமிட்டு சொல்ல சொல்லி அனுமதி இருக்குதோ அதை மட்டும்தான் நாம் சத்தமிட்டு சொல்லி என்ன செய்ய முடியும், கேட்க முடியும். இப்ப தொழுகையிலே எடுத்துக்கிடுங்களேன், தொழுகையில ஃபஜ்ர் தொழுகை சத்தமிட்டு தான் ஓதுறோம். லுகர் தொழுகையில கராது சத்தம் போட்டு ஓத முடியுமா? ஆனா ஓதவும் செய்யணும், ஓதாமலும் இருக்க முடியுமா? அல்லாஹ் அக்பர் தக்பீர் கேட்டு சும்மா இருக்க முடியுமா? ஓதவும் செய்யணும். ஆனா அதுல ரெண்டு வழிகாட்டுதல் வந்து விட்டது. ஃபஜ்ர் தொழுகை, மக்ரிப் தொழுகை, இசா தொழுகை பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கேட்கிற மாதிரி இமாமத்துல இருக்கிறவங்க ஓதணும், சட்டம் வந்துருச்சு. ஆனா மீதி அந்த இரண்டு தொழுகைகள்ல அப்படி நமக்கு என்ன செய்யப்படல. அந்த லுகராக இருக்கட்டும், அஷர் அசர் தொழுகையாக இருக்கட்டும், அதுல அப்படி சத்தமிட்டு ஓத வேண்டும் என்கிற ஒரு கட்டளை இல்லை. இப்படி மார்க்கத்துல எது நமக்கு தெளிவாக பிரித்து சொல்லப்பட்டு விட்டதோ அதை நாம தனியா செஞ்சுக்க வேண்டியதுதான். அதே மாதிரி இப்போ ஹஜ்ஜிக்கு உம்ராவுக்கு போறாங்க, அப்படி இஹ்ராம் இன்றைய எல்லையில அந்த மீகாத்துல போய் இஹ்ராம் கெட்டிட்டாங்கன்னா, இஹ்ராமுடைய நிலையில வந்துட்டாங்கன்னு சொன்னா, அதுக்கடுத்து லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக், இத சத்தமா சொல்றதுக்கு ரசூலுல்லாஹி அனுமதி கொடுக்கறாங்க. நீங்க மார்க்கத்துல அனுமதியா கொடுக்கப்பட்டதுன்னு பார்த்தா அந்த தொழுகையில் சத்தமிட்டு ஓதுறமா இல்லையா ஒரு மூன்று வக்துகள்ல? அதே மாதிரி இந்த ஃபர்லான தொழுகைகள்ல நாம வந்து சத்தமிட்டு ஓதுறமா இல்லையா? ஜமாத்துல இருக்கிற அந்த இரவு தொழுகை, ஜும்மா தொழுகை சத்தம் போட்டு ஓதுறமா இல்லையா? அதே மாதிரி நாம ஜிக்ருகளிலேயே சத்தமிட்டு சொல்ல வேண்டும் என்று நமக்கு இருக்கிறதுன்னு பார்த்தா, நீங்க வந்து அந்த ஆணோ பெண்ணோ ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்காகவோ இஹ்ராம் கட்டி இருந்தா அந்த லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்னு சொல்லப்படுகிற தல்பியாவை சத்தமிட்டு சொல்றதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அப்ப எது நம்முடைய மார்க்கத்தில் சத்தமிட்டு சொல்வதற்கு ஆதாரங்கள் வந்து விட்டதோ அதுதான் நம்முடைய மார்க்கத்தினுடைய அடிப்படை. எது அல்லாஹுடைய தூதரை கற்றுத்தரவில்லையோ அதை நாம புதுசா ஒண்ணு செஞ்சோம்னா அல்லாஹ் அதை ஏத்துக்க மாட்டான். இதை நீங்க கொஞ்சம் கவனிச்சுக்கிடுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா மா ஹாதா லைஸ அலைஹி ஃபஹுவ ரத்துன். நம்முடைய உத்தரவு இல்லாமல் யார் இந்த மார்க்கத்துல புதிதாக ஒரு காரியத்தை செய்யறாங்களோ அந்த காரியம் டோட்டலாக மறுக்கப்பட்டு விடும். நாம அனுமதி கொடுத்தா தான் நீங்க அதை செய்யணும், அப்பதான் நான் அதை ஏத்துக்குவேன். என்னுடைய அனுமதி இல்லாம ஒரு காரியம் செய்யப்பட்டால் அந்த காரியம் மறுக்கப்பட்டு விடும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இன்னும் அல்லாஹ்வும் குர்ஆன்ல சொல்றான், வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனா, இஸ்லாத்துல இல்லாத ஒன்றை யார் நன்மையாக கருதி செய்யறாங்களோ, செய்யற மக்களுக்கு கெட்ட நோக்கம்லாம் இருக்காது. நீ சத்தம் போட்டு ஓதுறாங்கல்ல, அவங்களுக்கு அது ஒரு நன்மைன்னு நினைச்சுதான் ஓதுறாங்க. ஆனா அது மார்க்கம் கற்றுத்தரல. மெதுவா ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில துவா செய்யறதை ரசூலுல்லாஹி வலியுறுத்துறாங்க. ஆனா அவங்க வந்து அதை நன்மைன்னு நினைச்சுதான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், ஒருவர் இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை நன்மை என்று நினைத்து செய்தாலும் ஃபலைஸ யுக்பல மின்ஹு, அந்த காரியம் அவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரின், இந்த மார்க்கத்துல இல்லாத காரியத்தை செய்யறவங்க மறுமை நாளில் நஷ்டவாளியா போய் நிற்பாங்க. அப்ப நம்ம மறுமை நாள்ல நஷ்டவாளியா நிக்கணுமா? நாம செய்யற காரியம் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படணும். நாம மறுமை நாள்ல நஷ்டவாளியாக இருக்க கூடாதுன்னா ரசூலுல்லாஹ் என்ன கற்றுத்தந்தாங்களோ அதை நம்ம நடைமுறைப்படுத்துவோம். ரசூலுல்லாஹ் நடைமுறைகள்ல ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இப்படி சப்தமிட்டு கூட்டு துவா செய்யற மாதிரி எந்த ஒரு ஆதாரங்களும் ஆதாரபூர்வமான நபிமொழிகள்ல இல்ல. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நமக்கு கற்றுத்தரல. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத்தந்ததெல்லாம் தனிப்பட்ட முறையில் நம்ம அல்லாஹ்விடத்துல வைக்கக்கூடிய அந்த கோரிக்கையை கற்றுத் தந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் தான் நம்ம துவா செய்ய முடியுமே ஒழிய கூட்டாக சேர்ந்து ஒருவர் ஓதி அடுத்தவங்க ஆமீன் சொல்வதற்கு மார்க்கத்துல ஆதாரம் இல்லை. அடுத்த கேள்வி.